Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. ஸோ இந்த சித்திரை வருட பிறப்பு பலன் விஸ்வாவசு வருடம் இது வந்து மேஷ ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு கேட்க நீங்கள் எல்லாரும் ஆவலோடு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி துலாம் ராசிக்கு முதல்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே நான் வந்து உங்களுக்கு ஒரு சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை ஆறுதலுக்காகவோ சொல்லலை. துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பீரியடுங்க இது. நான் இந்த ஜாக்பாட்டு அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். குரு பகவான் பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஸோ இந்த நல்ல நேரம்ங்கிறது உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்குதுன்னா வைகாசி மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஆணி மாதம் கணக்கு வச்சுக்கோங்க. ஆணி, ஆடி, ஆவணி இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண யோகம் ஃபஸ்ட்டு வரும். இது வரைக்கும் கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுதுங்க, பார்க்குற பொண்ணெல்லாம் வேண்டாம், பார்க்குற பையனெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல முன்னுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது இந்த ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். அண்டு கேது இப்போ பன்னெண்டில் இருக்கிறவர் உங்களுக்கு லாபத்தில் பதினோராம் இடத்திற்கு போக போகிறார். ஸோ வேலையில் சூப்பராக உங்களுக்கு ப்ரமோஷன் இல்லை வேறு வேலை கிடைக்கிறது, ஒரு லைஃப்பில் ஒரு எலிவேஷன்னு சொல்கிறது, இங்கேருந்து இப்படி ஏறுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ லைஃப்பில் ஒரு எலிவேஷன் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. இப்போ இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு போகிறார். நம்ம சொல்லுவோம் ரோகம், சத்ரு, கடன் அப்படின்ட்டுன்னு. இந்த கடன் வாங்குறதோ இல்லை வந்து நமக்கு ஒரு ஒரு இடத்துல நமக்கு ஒருத்தங்களை பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அதை நமக்கு நல்லிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் நமக்கு தன லாபத்தையும் தன வருவாயும் வியாபார அபிவிருத்தியத்தையும் நமக்கு கொடுக்க போகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத வருடமாக அமையும். பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள், வாழ்க்கையில் நமக்கு பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்தில் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு. இதுவரைக்கும் மருத்துவத்திற்காக செலவு செய்தவர்களுக்கு இதற்கு மேல் மருத்துவ செலவுகள் என்பது பெரிதளவுக்கும் இருக்காது. குடும்பத்தில் ஒரு அமைதியும் நிம்மதியும் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய போகுது. இதை விட என்ன வேணும் இல்லையா? அதனால் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் விடாமல் பச்சரிசி தானமும் உங்கள் குலதெய்வ ஆலய வழிபாடும் போதும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் வந்து கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஏற்ற தாழ்வுகள்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பத்தாம் இடத்திற்கு போகும், நாலாம் இடத்திற்கு ராகு பகவான் வரப்போகிறார், எட்டாம் இடத்திற்கு நமக்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த சனி பகவான் ஏற்கனவே ஐந்தாம் இடத்திற்கு போயாச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெயர்ச்சிகள், இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது நம்ம நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஸோ ஃப்ரெண்டு, ஏ மச்சான் நான் உனக்கு அதை பண்ணி தரேன்டா, இதை பண்ணி தரேன்டா, அந்த வீடு தானே முடிச்சு தரேன், இந்த கல்யாணம் தானே உனக்கு அதை முடிச்சு வச்சுறேன்னு இப்படி பல வாய் சட சவ சவடால்கள் விடக்கூடிய சொந்தக்காரர்கள், இல்லை ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்த உங்களை சார்ந்த நண்பர்கள், இவங்க எல்லாருமே உங்களை ஏமாற்றுவதோ அல்லது உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறதோ இது எல்லாமே நடக்கும். ஸோ வெளிநாடு போகணும், பணம் கொடுத்து நான் வந்து வெளிநாட்டுக்கு போகலாமான்னு கேட்டால் தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. பணம் கொடுத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் காசு கொடுத்து ஏறா ஏமாறாமல் இருப்பது நல்லது. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், மற்றவங்களுக்கு கடன் வாங்கி தரேன், இதுவுமே நமக்கு வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் வந்து விநாயக பெருமான் ஆலய வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி குரு ஸ்தலங்கள், அறுபடை முருகன் வீடு, இந்த ஆறு படைகளுக்கும் சென்று முருகனை வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்குறது வியாழக்கிழமையில், அதே மாதிரி குரு ஸ்தலங்கள் சென்று வழிபாடு செய்கிறதும் ரொம்பவுமே விசேஷம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான், இந்த வைகாசி மாதத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வருகிறார் அப்படின்னாலே எல்லா விதமான நன்மைகளும், குருவின் பார்வை உங்களுக்கு அதி சீக்கிரமான ஒரு திருமண யோகத்தை வந்து கொடுக்கும். பல வருடமாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இது அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனம் விட்டு பேசுவதற்கான புதிய நண்பர்கள் வந்து அமைவார்கள். ஆனால் அவர்கள் உங்களிடத்தில் உண்மையாக இருக்க மாட்டார்கள். ஸோ புதிய நண்பர்களை வந்து நீங்கள் நம்புவது அப்படிங்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வெளிநாடு ஒரு சுற்றுப்பயணங்கள் போவது, நிறையா டூர் பண்ணுறது, வியாபார விஷயமாக நிறையா ஸ்தலங்களுக்கு செல்வது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரப்போகிறது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடும், நிறைய க்ஷேத்ராடங்கள், ஆலய தரிசனங்களும் நிறையவே உங்களுக்கு அமையக்கூடும். எப்படிப்பட்ட ஒரு ஆலயங்களுக்கு செல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள். ஸோ ஒரு நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் வந்து பொன்முடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் வந்து ஒரு நதியோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயம்தான். அதே மாதிரி நமக்கு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூங்கில் அணை காமாட்சி. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து நதி ஓரத்தில் இருக்கிறது, கடலோரத்தில் இருக்கிறது, அப்படிப்பட்ட ஆலயங்களாக போகலாம். ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கன்னியாகுமரி, நீங்கள் நாகர்கோயில் சைடில் திருவட்டாறு கேரளாவில், அதே மாதிரி வர்க்கலா, இந்த பக்கம் கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகர்ணா, உடுப்பி, இந்த மாதிரியான ஆலயங்கள் எல்லாம் போங்க. ஸோ கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், ஸ்ருங்கேரி போங்க, துங்கபத்ரா நதி பக்கத்தில் இருக்குது. ஸோ கடல் ஓரத்தில் இருக்கக்கூடியது கட்டில் துர்கா ரொம்ப விசேஷம், நதிக்கு நடுவுலேயே கோவில் இருக்குது. இந்த மாதிரி பல ஆலயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். தனுசு ராசி நேயர்கள் நீர்நிலைகளில் அருகாமையில் இருப்பதும் நீர்நிலைகளிலேயே இருக்கக்கூடிய ஆலயங்களும் ரொம்ப விசேஷம். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கும். ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய வருடமாக இது வந்து அமைகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதும் நன்மையை பயக்கக்கூடியதும். நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன விஷயங்கள்லாம் இந்த வருஷம் விஸ்வாவசு வருடத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து உங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. ஸோ இந்த வருடம் வந்து நான் சந்தோஷமாக இருப்பேனான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருப்பீங்க. திருமண யோகம், பிள்ளை பேறு, இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடும். இந்த வருடம் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் ஆலயங்களும் பெருமாள் ஆலயங்களும் உங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் விஸ்வரூபத்தில் இருக்காரோ அதை போய் சென்று வணங்கலாம். அதே மாதிரி பெருமாள் கோவில், எந்த ஊரில் இருந்தாலும் பள்ளி கொண்ட பெருமாளாக இருந்தால் இன்னும் விசேஷம். ஸோ உங்கள் உங்களுடைய ஆலய தரிசனத்தில் நீங்கள் பள்ளி கொண்ட பெருமாளை பாருங்கள். ஆதிசேஷன் சயனத்தில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் உங்களுக்கு இந்த வருடத்தில் ரொம்ப விசேஷமான ஆலயங்களாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம், இந்த விஸ்வாவசு வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில மனக்குறைகள் வந்து இருக்கலாம். ராகு உங்கள் ராசிக்கே வரப்போகிறாரு, ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார், எட்டாம் இடத்தில் கேது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஏழில் வந்து இப்போ கேது வரப்போகிறார். குரு பகவான் அஞ்சாம் இடத்துல வர்றார். ஸோ ரொம்பவுமே சூப்பர் டூப்பராக இருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுப்பதாகவே அமைக அமைகிறது இந்த விஸ்வாவசு வருடம். ஸோ எதெல்லாம் இழந்தீங்களோ அதை மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலம். பொருளாதாரமாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்களாக இருக்கட்டும், மீண்டும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை வந்து வரப்போகிறது. எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான சந்தோஷங்களும் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய வருடம்தான் இந்த விஸ்வாவசு வருடம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஸ்வாவச வருடத்தில் இந்த ராகு கேதுவினால் சில பிரச்சனைகளும் சில இடைஞ்சல்களும் இருக்கலாம். ஆனால் குரு பார்வை இருப்பதனால இவங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை பெறப்போகிறார்கள். குரு பகவான் இவங்க ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துலையும் அவர் இருக்கிற ராசியிலிருந்து ஒன்பதாம் இட பார்வையாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் இறைவனினுடைய பரிபூரண அருளும் இவர்களுக்கு கிடைக்கப் போகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு பழைய முந்தின வருடத்தை விட இந்த வருடத்தில் ஒரு நல்ல உயர்வு வந்து வரும். திருமண யோகத்தையும் கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கும் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை தரும். உங்களுடைய குலதெய்வத்தையினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடமும், கேது பகவான் ஆறாம் இடமும், குரு பகவான் நாலாம் இடத்துலையும் வருகிறார். ஸோ இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரயத்தில் ராகு இருப்பது நமக்கு பெரிதளவுக்கு விரயம் என்று சொல்ல முடியாது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தன லாபத்தை கொடுப்பார். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே இருக்கும். ஸோ ஆலய பராமரிப்பு, கும்பாபிஷேகத்துக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த ஒரு சண்டை பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியதாகவும் அமையும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆறு கால பூஜை நடக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். அம்பாளையும் வழிபாடு செய்வது மிகவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள், சிவபெருமானினுடைய பஞ்சபூத ஸ்தலங்கள் நிச்சயமாக நீங்கள் சென்று வழிபாடு செய்யலாம். அது மட்டுமல்ல, இந்த நான் சபைகள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து சபைகள், அந்த ஆலயங்களும் சென்று வழிபாடு செய்வது இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி, அதாவது ஜென்ம சனி, நாலாம் இடத்தில் குரு, ஆறாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்தில் ராகு. இந்த கிரக சஞ்சாரத்திற்கு இந்த மீனராசிக்காரர்கள் இந்த ஆலய வழிபாடுகளை செய்வது ரொம்ப விசேஷம். அதாவது ஆண்கள் வந்து எவ்வளோ முடிஞ்சதோ விரதம் இருந்து ஐயப்ப சாமி கோயிலில் போய் நீங்கள் ஐயப்ப சாமியை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. எப்பெல்லாம் முடிஞ்சதோ மாலை போட்டுக்கோங்க, விரதம் இருங்க. ஐயப்பனை சென்று தரிசனம் செய்தால் எல்லா விதமான ஒன்பதுக்கு நவகிரகங்களுக்கும் இந்த கிரக தோஷங்கள் வந்து உங்களுக்கு தீரும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் அந்த சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பார்வை நல்லா இல்லாதனால உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஆகவே மீனராசி அன்பர்கள் தெய்வ நம்பிக்கை மற்றும் தெய்வ வழிபாடுகளை அதிகம் செய்வது சிறப்பு. என்ன நேயர்களே, இன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா இந்த ஆறு ராசிக்கான ராசி பலன் மற்றும் பரிகாரம் இது எல்லாத்தையுமே நம்ம கேட்டோம் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ இந்த கோவில்களுக்கெல்லாம் போனால் நமக்கு உடனே நல்லது நடந்துருமா அப்படின்னு. ஸோ கோவிலுக்கு போகிறதுங்கிறது நமக்கு மனசில் ஒரு தைரியத்தை கொடுப்பதற்கு தான். உங்களுக்கு இந்த கோவில், நான் சொன்ன கோவில் போக முடியலன்னா உங்களுக்கு என்ன கோவில் தோணுதோ போங்க. ஆனால் கண்டிப்பாக ஆலய வழிபாடை நம்ம நிச்சயமாக செய்யணும். இறைவனை நம்பினோரை இறைவன் கைவிடுவதே இல்லை. அதனால் உங்களுக்கு எந்த தெய்வத்தை நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கோ, உங்களுக்கு செய்ய வேண்டிய தான தர்மங்களில் எதில் நம்பிக்கை அதிகமாக இருக்கோ அதை அவசியம் செய்யுங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நீங்கள் பலன் பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்தாச்சு. இந்த விஸ்வாவசு வருடம் அனைவருக்குமே நல்ல வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.